ஆர்கானிக் பப்பாயாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாயா 3 கிலோவுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். 50 தரம் சொன்னாப்புல. இது எங்கே பார்த்தோன்னு சொன்னாக்கா அட்னிக்கில் வந்து குளோபல் ஃபுட் அந்த வீக் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏரியா பார்த்தீங்கன்னா ஹனி கடுமையான என்னென்ன வெரைட்டி வச்சுருக்காங்க. இதில் எல்லாமே UAE ஒரு பல நாட்டில் உள்ள ஹனி வந்துருந்துச்சு. பெரும்பாலான ப்ராடக்ட் வந்து UAE சார்ந்ததாக தான் இருந்துச்சு. என்ன மாதிரி பண்ணியிருந்தாங்க, நம்ம நல்லா நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வந்துக்கிட்டு இவங்களுடைய முன்னேற்றம் இருக்குது. நம்ம வாழ்த்து தெரிவிக்கணுங்க இவங்களுக்கெல்லாம். ஒன்றுமே இல்லாத இடமா இருந்தாலும் அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், எத்தனை வெரைட்டியான ஹனி. இது மாதிரி ஃபெஸ்டிவல் வரும்போது கண்டிப்பாக நீங்களும் போங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் ஃப்ரீயாக தான் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்போ நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், என்னென்ன என்னென்ன டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். இது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.